அருமிழை உடுத்த அகழி சூழ் என்கின்ற ஒரு தொடரானது சிலப்பதிகாரத்தின் மதுரை காண்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தொடரை கண்டவுடன் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இதில் இருக்கக்கூடிய அகழி என்கின்ற சொல்லானது எவ்வாறு உருவாகியிருக்க வேண்டும் என்ற எண்ணமும் மனதில் தோன்றியது. அதை குறித்து இங்கு காணலாம். மட்டுமல்லாது ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை மாநகர் எவ்வாறு இருந்தது என்பதை இளங்கோவடிகள் தனது சிலப்பதிகாரத்தில் அழகாக விவரிக்கின்றார். அதில் இருக்கக்கூடிய ஒரு சில காட்சிகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். புகார் நகரத்திலிருந்து புறப்பட்ட கோவலனும் கண்ணகியும் அவர்களோடு இணைந்து கொண்ட கவுந்தியடிகளாரும் ஏறக்குறைய மதுரையை வந்தடைகிறார்கள். அதற்கு அறிகுறியாக முதலில் அவர்களுக்கு மதுரையிலிருந்து தென்றல் வீசியது என்கிறார்கள். மட்டுமல்லாது ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை மாநகரானது முற்றிலும் கோட்டையால் சூழப்பட்டு இருந்ததாம். இந்த கோட்டையில் பெரிய மதில்களும் நிறைந்திருந்தனவாம். இந்த கோட்டையினுடைய ஒரு நுழைவாயில் என்பது பெரிய யானை செல்லக்கூடிய அளவுக்கு மிக அகலமாக இருந்ததாம். மட்டுமல்லாது இந்த நுழைவாயிலையும் மதில்களையும் யவனர்கள் காவல் காத்து நின்றார்கள் என்ற செய்தியையும் இளங்கோவடிகள் தனது சிலப்பதிகாரத்தில் பதிவு செய்திருக்கிறார். மட்டுமல்லாது இந்த மதுரை மாநகர் கோட்டையால் சூழப்பட்டு இந்த கோட்டையானது முற்றிலும் அகழியால் சூழப்பட்டிருந்த செய்தியையும் இங்கு குறிப்பிடுகின்றார். பதினேழாம் நூற்றாண்டு வரையிலும் மதுரை மாநகரானது அகழியால் சூழப்பட்டு இருந்தது. கோட்டையால் சூழப்பட்டு அந்த கோட்டையை சுற்றிலும் அகழி இருந்ததற்கான ஒரு சான்று பதினேழாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் கொடுத்த ஒரு வரைபடத்தில் அவை இருக்கிறது. ஐந்து கிலோமீட்டர் மதுரை மாநகரானது கோட்டையால் சூழப்பட்டு அந்த கோட்டையை சுற்றிலும் முழுவதுமாக அகழி இருந்ததாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவற்றை பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறகு ஆங்கிலேயர்கள் இந்த அகழிகளை மண் கொண்டு மூடி அதை நிலங்களாக மக்களுக்கு பிரித்து வழங்கியிருக்கிற செய்தியும் நாம் வரலாற்று ரீதியாக அறிந்து கொள்ள முடிகிறது. அகழி இந்த சொல் எவ்வாறு உருவாயிருக்க வேண்டும்? தமிழில் அகழ்தல் என்றால் தோண்டுதல் என்று பொருள். அதாவது நிலத்தை, மண்ணை தோண்டுதல், அகழ்வாராய்ச்சி என்று நாம் குறிப்பிடுகின்றோம். மண்ணை, நிலத்தை அகழ்ந்து, அதாவது தோண்டி ஆராய்ந்து பார்த்தல். அதனால் தான் அதற்கு அகழ்வாராய்ச்சி என்று நாம் பெயரிட்டிருக்கின்றோம். ஆக அகழ்தல் என்றால் தோண்டுதல் என்று பொருள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்று திருக்குறள் வருகிறது. அகழ்ந்து, அதாவது நிலத்தில் தோண்டப்பட்ட ஒரு குழி, ஒரு கிடங்கு, அதனால் தான் அதற்கு அகழி என்று பெயர். அகழ்ந்த ஒரு குழி, தோண்டப்பட்ட ஒரு குழி, அகழ்ந்த குழி, அதனால் அதற்கு அகழி என்று பெயர். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக இருந்தால் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி.